Hi viewers, welcome to G S T plot YouTube channel. இப்போ நம்ம வந்து பார்க்க வந்திருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கூடுவாஞ்சேரியில் இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து தங்காபுரம் ஜங்ஷன் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி சைடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர், அதுக்கப்புறம் வந்து இசிஆர், இந்த மூணு சர்க்கிளையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேஅவுட்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணுவாங்க, மற்றபடியான ஏக்கர்ஸ் அண்ட் சென்ஸ் பண்ணுவாங்க. இந்த மூணு ஜோனலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போது நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கூடுவாஞ்சேரி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்லா டெவலப் ஆகிடுச்சு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவுட்டர் ஏரியான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு டெவலப்டான ஒரு லொக்கேஷனாக வந்து இது மாறிடுச்சு. ஸோ இந்த கூடுவாஞ்சேரி நியர் பார்த்தீங்கன்னா நிறைய அமெனிட்டிஸாக இருக்குது, சரிங்களா? உங்களுடைய டெவலப்மெண்ட்ஸாக இருக்கலாம், அமெனிட்டிஸாக இருக்கலாம், எல்லாமே வந்து அதிகப்படியான டெவலப்மெண்ட் வந்துருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்னு பார்க்கும்போது உங்களுக்கு எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் ஒன்று இருக்குது, நல்ல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வேலம்மாள் சிபிஎஸ் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே வந்து நல்ல ஃபேமஸான பெரிய ஸ்கூல்ஸ் இருக்குது. தென் அடுத்து காலேஜ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காலேஜஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜோகோ இருக்குது. ஸோ மெயினாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு கம்பெனிஸ், சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா வந்து வந்துட்டு இருக்குது. தென் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கூடுவாஞ்சேரியிலேருந்து நெல்லிக்குப்பம் ரோடு, அதாவது உங்களுக்கு அப் டு திருப்பூர் வரைக்கும் போகக்கூடிய இந்த மெயின் ஹைவே ரோட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அந்த மெயின் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியுடைய சைஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸு, கரெக்டாக வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சைஸ் அடங்கியிருக்கு. இதுக்கான பட்ஜெட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ்டி நைன் லேக் பட்ஜெட் வந்து வந்திருக்கு. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கை ஃபேஸ் பண்ணியிருக்குது. ஸோ நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷன் தான். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் சங்கரி அப்பார்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இது சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு, வந்து வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அவ்வளவு பில்டிங்ஸ், அவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் ஆகிருக்குது. இதுக்கு நியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் டெவலப்மெண்ட் வந்து வரப்போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்கணும், ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து பை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணலாம். கரெக்டாக முப்பதுக்கு அறுபது சைஸு, ரேட் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரீசனபிளாக ரேட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கூடுவாஞ்சேரி சைடில் நல்ல ஒரு ப்ரைமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து வேணும், இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கீழே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நீங்கள் வந்து சைட்டு பார்க்க வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம டேட் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எந்த டேட்டில் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோன்ற டேட்டு கொடுத்துருப்போம். அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா என்ன ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்றத அவங்க வந்து ப்ராப்பராக அவங்க வந்து கன்வே பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ இன்னும் இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியோட நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.